சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ சரஸ்வதி துதிப்பாடல். வண்டார் குழலி வாணியன் தாயே, வாழ்க வாழ்க நினதருளே. வண்டார் குழலி வாணியன் தாயே, வாழ்க வாழ்க நினதருளே. வெண்தாமரை எனதுள்ள மகனே, வெண்தாமரை எனதுள்ள மகனே, வீணையை மீட்டிடுவாயே அம்மா, வீணையை மீட்டிடுவாயே. வண்டார் குழலி வாணியன் தாயே, வாழ்க வாழ்க நினதருளே. கருணையின் கனியே கலைகளின் நிலையே, கருணையின் கனியே கலைகளின் நிலையே, காண வேண்டும் நினதருளே. வண்டார் குழலி வாணியன் தாயே, வாழ்க வாழ்க நினதருளே. வருக வருக என் இதய கமலத்தில் நின்று வீணையை மீட்டிடுவாயே அம்மா, வருக வருக என் இதய கமலத்தில். வண்டார் குழலி வாணியன் தாயே, வாழ்க வாழ்க நினதருளே. அறியாமையை இருள் மனமாயை அகல அருணோதயமாய் வருவாய். அறியாமை இருள் மனமாயை அகல அருணோதயமாய் வருவாய். சிறியேனையும் ஒரு பொருளால் கருதியே உன் வீணையை மீட்டிடுவாயே, உன் வீணையை மீட்டிடுவாயே. வண்டார் குழலி வாணியன் தாயே, வாழ்க வாழ்க நினதருளே.
உனதருள் பார்வையில் அருள் பெறும் ஊமையும், உனதருள் பார்வையில் அருள் பெறும் ஊமையும் உபநிதம் பொலிவாயே. எனது இதயம் தன்னில் என்றும் இருந்து உபநிதம் பொலிவாயே. வண்டார் குழலி வாணியன் தாயே வாழ்க வாழ்க நினதருளே. இன்னிசை செய்திடுவாயே உந்தன் வீணையை மீட்டிடுவாயே. என்றும் இருந்து இன்னிசை செய்திடுவாயே உந்தன் வீணையை மீட்டிடுவாயே. வண்டார் குழலி வாணியன் தாயே வாழ்க வாழ்க நினதருளே. கருவுடல் போயினும் கலியுடன் எய்தினும் நான் காலம் முழுவதும் நிலை பெறுவேன். கருவுடல் போயினும் கலியுடல் எய்தினும் நான் காலம் முழுவதும் நிலை பெறுவேன். ஹரிநாராயண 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 சிவ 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 குகாயனும் நாம சமம் தருவாயே. பர நாதலயம் தருவாயே. எந்தன் நாவில் நாதலயம் தருவாயே. எந்தன் நாவில் நடம்புரிவாயே. உந்தன் வீணையை மீட்டிடுவாய் அம்மா. உந்தன் வீணையை மீட்டிடுவாய் அம்மா. வண்டார் குழலி வாணியன் தாயே வாழ்க வாழ்க நினதருளே. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ சரஸ்வதி துதிப்பாடல். வண்டார் குழலே வாணியன் தாயே வாழ்க வாழ்க நினதருளே. வண்டார் குழலே வாணியன் தாயே வாழ்க வாழ்க நினதருளே. வெண்தாமரை எனதுள்ள மகனே, வெண்தாமரை எனதுள்ள மகனே, வீணையை மீட்டிடுவாயே அம்மா, வீணையை மீட்டிடுவாயே. வண்டார் குழலே வாணியன் தாயே வாழ்க வாழ்க நினதருளே. கருணையின் கனியே கலைகளின் நிலையே, கருணையின் கனியே கலைகளின் நிலையே, காண வேண்டும் நினதருளே. வண்டார் குழலே வாணியன் தாயே வாழ்க வாழ்க நினதருளே. வருக வருக என் இதய கமலத்தில் நின்று வீணையை மீட்டிடுவாயே அம்மா, வருக வருக என் இதய கமலத்தில். வண்டார் குழலி வாணியன் தாயே வாழ்க வாழ்க நினதருளே. அறியாமையை இருள் மனமாயை அகல அருணோதயமாய் வருவாய். அறியாமை இருள் மனமாயை அகல அருணோதயமாய் வருவாய். சிறியேனையும் ஒரு பொருளால் கருதியே உன் வீணையை மீட்டிடுவாயே, உன் வீணையை மீட்டிடுவாயே. வண்டார் குழலே வாணியன் தாயே வாழ்க வாழ்க நினதருளே.
உனதருள் பார்வையில் அருள் பெறும் ஊமையும், உனதருள் பார்வையில் அருள் பெறும் ஊமையும் உபநிதம் பொலிவாயே. எனது இதயம் தன்னில் என்றும் இருந்து உபநிதம் பொலிவாயே. வண்டார் குழலி வாணியன் தாயே வாழ்க வாழ்க நினதருளே. இன்னிசை செய்திடுவாயே உந்தன் வீணையை மீட்டிடுவாயே. என்றும் இருந்து இன்னிசை செய்திடுவாயே உந்தன் வீணையை மீட்டிடுவாயே. வண்டார் குழலி வாணியன் தாயே வாழ்க வாழ்க நினதருளே. கருவுடல் போயினும் கலியுடன் எய்தினும் நான் காலம் முழுவதும் நிலை பெறுவேன். கருவுடல் போயினும் கலியுடல் எய்தினும் நான் காலம் முழுவதும் நிலை பெறுவேன். ஹரிநாராயண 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 சிவ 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 குகாயனும் நாம சமம் தருவாயே. பர நாதலயம் தருவாயே. எந்தன் நாவில் நாதலயம் தருவாயே. எந்தன் நாவில் நடம்புரிவாயே. உந்தன் வீணையை மீட்டிடுவாய் அம்மா. உந்தன் வீணையை மீட்டிடுவாய் அம்மா. வண்டார் குழலி வாணியன் தாயே வாழ்க வாழ்க நினதருளே. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ சரஸ்வதி துதிப்பாடல். வண்டார் குழலே வாணியன் தாயே, வாழ்க வாழ்க நினதருளே. வண்டார் குழலே வாணியன் தாயே, வாழ்க வாழ்க நினதருளே. வெண்தாமரை எனதுள்ள மகனே, வெண்தாமரை எனதுள்ள மகனே, வீணையை மீட்டிடுவாயே அம்மா, வீணையை மீட்டிடுவாயே. வண்டார் குழலே வாணியன் தாயே, வாழ்க வாழ்க நினதருளே.